அமுத துளிகள் ஏழு. பிரம்ம பக்தர் ஒருவர் இறைவனை காண்பதற்கு வழியேது என்று ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கேட்கிறார். மன ஏக்கத்துடன் அவருக்காக உன்னால் அழ முடியுமா? குழந்தைகளுக்காகவும் மனைவிக்காகவும் பணத்திற்காகவும் மக்கள் குடம் குடமாக கண்ணீர் வடிக்கின்றனர். இறைவனுக்காக யார் அழுகிறார்களோ? குழந்தை ஊதலை ஊதிக்கொண்டு தாயை மறந்திருக்கும் வரை தாயும் சமைத்தல் போன்ற வீட்டு வேலைகளில் ஈடுபடுகிறாள். ஊதலில் சலிப்பு தட்டி அதனை வீசி எறிந்துவிட்டு குழந்தை கதறி எழும்போது தாய் சோற்று பானையை அவசர அவசரமாக இறக்கி வைத்துவிட்டு ஓடோடி வந்து குழந்தையை தூக்கி மடியில் வைத்துக் கொள்கிறார். மனதில்தான் ஒருவன் கட்டுண்டவன், மனதில்தான் முக்தன். நான் முக்தன். இல்லறத்தில் இருந்தாலும் சரி, காட்டில் இருந்தாலும் சரி, எனக்கென்ன பந்தம்? நான் இறைவனின் குழந்தை, ராஜாதி ராஜனின் பிள்ளை. யார் என்னை கட்டுப்படுத்த முடியும்? பாம்பு தான் கடிக்கட்டும், விஷமில்லை என்று உறுதியாக நினைத்தால் விஷம் இறங்கிவிடும். அதுபோல திரும்ப திரும்ப நான் கட்டுண்டவன் அல்ல, முக்தன் என்று உறுதியாக சொல்லி வந்தால் அப்படியே ஆகிவிடுகிறது. இப்படியே நீ இறைவனை காணலாம் என்று கூறுகிறார்.